ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அவன் ஒரு பெண் வெறியன், எல்லா பொண்ணு மேலேயும் ஆசைப்படுவான். ரூமுக்குள் கணவர் செய்த காரியம். ருத்ரதாண்டவமாடிய வைசாக் அழகி. ஆந்திராவை உலுக்கும் வில்லங்க வீடியோ. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர் நக்ஷத்ரா. முன்னாள் மிஸ் வைசாக் அழகியாக பட்டம் பெற்ற இவர் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடந்த ஒரு திரைப்படத்தின் ஷூட்டிங்கின் போது நக்ஷத்ராவுக்கு தேஜா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி நக்ஷத்ராவும் தேஜாவும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர். அதன் நீட்சியாக இந்த காதல் ஜோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு ஐந்து வயதில் ஒரு குழந்தை உள்ளது. இந்த நிலையில் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்த இவர்களது வாழ்க்கை காலப்போக்கில் தடம் மாறியது. அதில் தேஜா நக்ஷத்ராவின் திருமண உறவு சுமூகமாக இல்லாமல் இவர்களுக்குள் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இத்தகைய சூழலில் தேஜாவும் திரைத்துறையில் பணியாற்றி வந்ததால் அவர் பல பெண்களுடன் நெருங்கி பழகியதாக சொல்லப்படுகிறது. நாளடைவில் இந்த தகவலை தெரிந்து கொண்ட நக்ஷத்ரா தனது கணவரை கண்டித்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத தேஜா உல்லாச பறவையாக சுற்றி திரிந்திருக்கிறார். மேலும் இதனை கேட்ட நக்ஷத்ராவையும் அடித்து துன்புறுத்தியுள்ளார். ஒரு கட்டத்தில் இதனால் விரக்தி அடைந்த நக்ஷத்ரா தனது கணவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி தேஜாவுடன் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளார். தற்போது இந்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. ஆனால் இந்த தம்பதிக்கு விவாகரத்து கிடைப்பதற்குள் தேஜாவுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாளடைவில் இது காதலாக மாறி இருவரும் நெருக்கமாக இருந்து வந்தனர். இதனிடையே தேஜா தனது முதல் மனைவி நக்ஷத்ராவை முறையாக விவாகரத்து செய்யாமல் அந்த பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் இதனை தெரிந்து கொண்ட நக்ஷத்ரா மீடியாவை அழைத்து கொண்டு தேஜா தங்கியிருக்கும் கட்டிடத்திற்கு சென்றுள்ளார். அங்கு யாரும் எதிர்பாராத சமயத்தில் இவர்கள் உள்ளே சென்றபோது தனது கணவர் தேஜா வேறு ஒரு பெண்ணுடன் உல்லாசமாக இருந்தது தெரிய வந்துள்ளது. அந்த நேரத்தில் இதை பார்த்து ஆத்திரமடைந்த நக்ஷத்ரா தனது கணவர் தேஜாவையும் அவருடன் இருந்த இளம் பெண்ணையும் சரமாரியாக தாக்கினார். ஆனால் தேஜாவோ தனது மனைவி நக்ஷத்ராவை கடுமையாக திட்டி தீர்த்து அங்கிருந்து வெளியேற்ற முயற்சித்தார். இதனால் சிறிது நேரம் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் இதை பார்த்த அப்பகுதி மக்கள் இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். அதே நேரத்தில் நக்ஷத்ரா தகராறில் ஈடுபட்டது திரைப்பட அலுவலகம் என்பதால் அவரை அங்கிருந்து அனுப்பி வைக்க முயற்சித்தனர். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நக்ஷத்ரா அந்த அலுவலக வாசலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அதன் பிறகு போலீசார் அவரை சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதனிடையே இந்த விவகாரம் குறித்து நக்ஷத்ரா பேசும்போது, எனது கணவர் தேஜா கடற்படை கப்பல் துறையில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். ஆனால் அவர் பப்ஜி கேமுக்கு அடிமையானதால் சரியாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். இதனால் அதிகாரிகள் அவரை பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்தனர். இதற்கிடையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வீட்டிலேயே இருக்கும் தேஜா பல பெண்களுடன் பழகி வந்துள்ளார். அவர் ஒரு பெண் வெறி பிடித்தவர். ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணுடன் இருக்க வேண்டும் என ஆசைப்படுவார். மேலும் இதை பற்றி கேட்டால் என்னை அடித்து துன்புறுத்துவார். தன் கணவன் எத்தனை கொடுமைகளை செய்தாலும் அதனை குழந்தையின் நலனுக்காகவே தாங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போது அவர் வேறு ஒரு பெண்ணுடன் குடும்பம் நடத்துகிறார் என நக்ஷத்ரா கண்ணீர் மல்க தெரிவித்தார். இந்நிலையில் நக்ஷத்ரா தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தேஜா மறுத்தார். இது குறித்து அவர் பேசும்போது, என் மீது பல பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன என தெரிவித்தார். மேலும் அவரது அறையில் இருக்கும் பெண்ணை பற்றி கேட்டபோது, அந்த பெண் ஒரு திரைப்படத்தின் ஆடிஷனுக்கு வந்ததாகவும் அவருக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை என தெரிவித்தார். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் முன்னாள் மிஸ் வைசாக்கின் கணவர் வேறொரு பெண்ணுடன் உல்லாசமாக இருக்கும் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.